என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எம் வாழ்வின் வழியாகவும் எம் பாதைக்கு ஒளியாகவும் இருக்கிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. இந்த தூய தவக்காலத்தில் எம் ஆன்மாவையும் உடலையும் தூய்மைப்படுத்தி நெறிப்படுத்த எமக்கு கற்றுத்தாரும். உமது நியமங்களை நிறைவேற்றுகிற ஆர்வமும் பாவ வழியை விட்டு விலக உமது அருளால் எம்மை அர்ச்சித்தருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எம் வாழ்வின் வழியாகவும் எம் பாதைக்கு ஒளியாகவும் இருக்கிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. இந்த தூய தவக்காலத்தில் எம் ஆன்மாவையும் உடலையும் தூய்மைப்படுத்தி நெறிப்படுத்த எமக்கு கற்றுத்தாரும். உமது நியமங்களை நிறைவேற்றுகிற ஆர்வமும் பாவ வழியை விட்டு விலக உமது அருளால் எம்மை அர்ச்சித்தருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.